சகோதரர்களே, இந்த உலகத்தில் கோடான கோடி மனித சமுதாயம் தோன்றப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி வாழுகின்ற சமுதாயம் பிறக்குகின்ற பொழுது சுதந்திரமானவனாகவே அந்த பிறக்கிறது. ஆனால் சுதந்திரமாக பிறக்கின்ற மனிதன் அவன் பிறந்து இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது விலங்கிடப்பட்டவனாக, அடிமைப்பட்டவனாக, அவனை மொத்தத்திலே நடமாடும் ஒரு பிணமாக இந்த நாட்டிலே நடத்தப்படுகிறது. அது ஏன், எதற்கு, எப்படி என்கக்கூடிய கேள்வியை கேட்பதற்காக வேண்டி, மனிதனுடைய உரிமைகளை கேட்பதற்காக வேண்டி உலகத்திலே 1786 மனிதனுடைய உரிமைகளை கேட்பதற்காக வேண்டி அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு அந்த அமைப்பு ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கின்ற பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அந்த பாராளுமன்றத்தின் மூலியமாக எங்கெல்லாம் மனிதர்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த மனிதனுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக வேண்டி அந்த குழுவுடைய ஒரு குழு அமைக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்படி செயல்படக்கூடிய இந்த அமைப்புகளும் மனித உரிமை கழகங்களும் தனக்கு வேண்டுகின்ற பொழுது தன்னுடைய மனிதனுடைய உரிமையை கொடுப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது சாதகமாக இல்லை, பாதகமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த உரிமைகளை யார் கொடுக்கின்றார்களோ, எங்கு வைத்து நிறைவேற்றப்படுகின்றதோ அங்கு வைத்து பறிக்கப்படுவதை பார்க்கிறோம். ஏன்? இது மனிதனால் உருவாக்கப்பட்ட மனித உரிமை. ஆனால் அல்லாஹ்வினால் உருவாக்கப்பட்ட அந்த மனித உரிமை இருக்கிறது. உலகம் தோன்றியது முதல் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மரணிக்கின்ற வரை இந்த மனிதன் உரிமைகளை பறிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மனித உரிமை. மனிதனால் கொடுக்கப்பட்ட மனித உரிமைகள் மனிதர்களால் கொடுக்கப்பட்டது சில சமயம் பிடுங்கப்படலாம். ஆனால் அல்லாஹ்வினால் கொடுக்கப்படுகின்ற அந்த உரிமைகள் இந்த உலகம் இருக்கின்ற வரை அந்த மனித உரிமை இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நம்முடைய தேசத்திலே வாழுகின்ற, குறிப்பாக முஸ்லீம்கள் வாழுகின்ற தேசங்களிலே, முஸ்லீம் வாழுகின்ற தேசங்களிலே, அது தேசமாக இருந்தாலும் அல்லது ஒரு நாட்டில் சிறுபான்மைகளாக இருந்தாலும் அங்கு பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய உடைமைகளை இழக்குகிறார்கள், தன்னுடைய வணக்க ஸ்தலங்களை இழக்குகிறார்கள், ஏன் சில நேரம் தன்னுடைய உயிரை கூட இழக்குகின்ற ஒரு நேரம் வருகிறது. இதையெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கண்ணு முன்னாடி தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு மூலையில நடக்கின்றது, அந்த மூலையில நடக்கின்ற ஒரு சம்பவம் அவருக்கு மட்டும்தான் தெரியும் என்பதல்ல. இன்றைக்கு இந்த வசந்த நகரிலே ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய கடகோடியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு விஞ்ஞானமும் அறிவும் வளர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு சமுதாயம் பாதிக்கப்படுவதை உலகம் முழுவதும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை கேட்கின்ற யார் கேட்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்களோ அவரிடத்திலே கேட்கின்ற பொழுது நீதி கிடைக்காமல் சில நேரம் விலங்கிடப்பட்டவர்களாக இருக்கிறார். சில நேரம் அந்த நீதி மறுக்கப்படுகின்ற பொழுது தன்னுடைய மனதை பாதிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். அதை உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு வாரத்துக்கு முன்பாக இருந்த நீதியரசர், நம்முடைய நாட்டுடைய நீதியரசர் கர்ணன் சொல்லுகிறார், இந்த நாட்டிலே நீதியை தேடி மனிதர்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதற்காக வேண்டி காவல் நிலையத்துக்கு வந்து விடாதீர்கள். அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் தரக்கூடிய அவருடைய புகாரை வைத்து நீதிமன்றத்துக்கும் வந்து விடாதீர்கள். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் வந்து விடாதீர்கள் என்று சொல்லி ஒரு இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் சொல்லவில்லை, அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியோ எம்எல்ஏ சொல்லவில்லை. இந்த நாட்டுடைய உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசராக இருக்கக்கூடிய கர்ணன் அவர்கள் சென்ற வாரம் கொடுக்கின்ற வாக்கு மூலமாக இருக்கிறார். அந்த அளவுக்கு இன்றைக்கு முஸ்லீம்கள் இன்றைக்கு மனித உரிமையினால் பாதிக்கப்பட்டு எல்லா இடத்திலும் தாக்கப்படுவதை பார்க்கிறோம். ஏன் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கையை கூட அவர் பகிரங்கமாக சொல்வதற்கும் பேசுவதற்கும் இன்றைக்கு ஒரு அச்ச நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். மனிதனுடைய பேச்சு உரிமைக்கு கூட இன்றைக்கு தன்னுடைய தடை வந்து விடுமோ என்கக்கூடிய அச்ச சூழலிலே முஸ்லீம்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. எங்கேயெல்லாம் இப்படி சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார்களோ, எங்கேயெல்லாம் இந்த பாசிச சிந்தனை உடையவர்கள் மனிதர்கள் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று இருக்கிறார்களோ, அங்கேயெல்லாம் மனிதனுடைய உரிமைகள் அங்கு நசுக்கப்பட்டிருக்கின்றன, பேச்சுரிமை நசுக்கப்பட்டிருக்கின்றன, வணக்க வழிபாடுடைய உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கின்றன. சொல்லுகின்ற பொழுது அந்த மனிதர்களை அடித்திருக்கிறார்கள், அந்த மனிதர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அப்படி கொலை செய்த சம்பவங்கள் வரலாறு முழுக்கும் திருக்குர்ஆனிலே அதிகம் நெடுகாக இருக்கிறது. அப்படி திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது நீங்கள் மனிதனுடைய உரிமையை நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் 5வது அத்தியாயத்துடைய 44வது வசனத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். மனிதன் நீங்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அந்த மனிதனுடைய உரிமைகளை நீங்கள் நீதியான அடிப்படையில் நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் காஃபிரும், நீங்கள் காஃபிராகி விடுவீர்கள் என்கக்கூடிய மிக கண்டனமான ஒரு பதிலை அல்லாஹ் அல்மாயிதா என்கக்கூடிய 5வது அத்தியாயத்துடைய 44வது வசனத்திலே பேசுவதை பார்க்கிறோம். அதே தொடர்ச்சியாக 45வது வசனத்தை எடுத்து பாருங்கள். மனிதனுடைய உரிமைகளை அந்த பறிக்கின்ற பனி இஸ்ரவேலை நோக்கி சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். லாலிமீன், நீங்கள் அநியாயக்காரர்கள் என்று சொல்கிறார். அதே 5வது அத்தியாயத்துடைய 47வது வசனத்தை எடுத்து பாருங்கள். நீங்கள் லாலிமீன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாம் ஃபாசிகூன் என்று சொல்கிறார். இப்படி மனிதனுடைய உரிமைகளை பாதிக்கப்படுகின்ற பொழுது யாரெல்லாம் பறிக்கப்படுகிறார்களோ அவர்களை இப்படி கண்டனமான முறையை அல்லாஹ் சொல்லுவதை குர்ஆன் நெடுக்க பார்க்கிறோம். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த தோழர்கள் எப்படி இருந்தார்கள் பாருங்கள். இன்றைக்கு இருப்பதை போல அன்றைக்கும் எவ்வளவு கொடூரமான தன்மை படைத்தவர்கள் இருந்தார்கள் பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் எல்லா நபிமார்களும் எந்த முழக்கத்தை, எந்த புரட்சிகரமான முழக்கத்தை மக்கள் மத்தியிலே வைத்தார்களோ அதே புரட்சிகரமான இந்த முழக்கத்தை அந்த மக்கள் மத்தியிலே வைக்குகிறார்கள். வைக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றும் அன்றைக்கு அனாதை அல்ல. அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வகிக்கக்கூடிய, அதுவும் அன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலும் ஜாதியுடைய பெரிய ஜாதியாக இருக்கக்கூடிய குறைஷி குலத்தில் பிறந்தவர்.
அவர்கள் இந்த செய்தியை சொல்லுவதற்கு தன்னுடைய மறைமுகமாக சொல்லக்கூடிய நிலைமை, அந்த மறைமுகமாக சொல்லக்கூடிய நிலைமை மட்டுமல்ல சகோதரர்களே, அந்த செய்தி ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வரக்கூடிய அந்த தோழர்களை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்தார்கள் என்பதை நாம் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது, இந்த நாட்டிலே நாம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு இன்னும் நாம் நம்முடைய கடமைகளை மறந்தவர்களாக இருக்கிறோமோ, தன்னுடைய இலக்குகளை மறந்தவர்களாக இருக்கிறோமோ என்கக்கூடிய அச்சங்களும் நாணங்களும் வருகிறது. பாருங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த கொள்கையை சொல்லுகின்ற பொழுது மக்கமா நகரத்திலிருந்து இந்த செய்தி கொஞ்சமாக பரவுகிறது. அப்படி பரவுகின்ற பொழுது மக்கமா நகரத்திலே அடுத்த நகரத்திலே இருக்கக்கூடிய அபூதர் கிபாரி அவர்கள், அபூதர் கிபாரி அவர்கள் இயற்கையாகவே அவருடைய சுபாவம் எப்படி என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய நபர்களை அந்த பொருளாதாரத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டுமல்ல, தன்னுடைய பொருளாதாரத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் நல்ல செய்தியை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கக்கூடிய ஒரு சிந்தனை உடையவர். இப்படி இருக்கக்கூடிய அந்த தோழர் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகிறார். சொல்லுகின்ற பொழுது அபூதர் கிபாரிக்கு இந்த செய்தி எட்டுகிறது. அந்த எட்டின செய்தியை, கேள்விப்பட்ட செய்தியை அரசு புரசலாக வந்து இந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய அனஸ் அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், மக்கமா நகரத்திலே முகமது என்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய ஓரிரை கொள்கை குறித்து சொல்கிறாராமே, மக்கள் அடிமைப்பட்ட விலங்குகளை அரித்து எறிகிறாராமே, அனாச்சாரங்களும் அக்கிரமமும் நடக்கின்றவற்றை அங்கு குழி தோண்டி புதைக்கின்றாராமே, மக்கள் அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய செய்திகளை சொல்கிறாராமே. ஆகையால் இந்த செய்தியை நீங்கள் என்னவென்று தெரிந்து வாருங்கள் என்கக்கூடிய அடிப்படையில் அனஸ் அவர்களை அழைத்து தன்னுடைய மக்கமா நகரத்துக்கு அனுப்புகிறார்கள். மக்கமா நகரத்துக்கு அனுப்பி அங்கு வருகின்ற பொழுது நிலைமை என்ன தெரியுமா? இன்றைக்கு எப்படி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கக்கூடிய இந்த செய்தியை சொல்லுகிறோமோ, சொல்லுகின்ற பொழுது எப்படி இன்றைக்கு காவல்துறையும் இன்றைக்கு உளவுத்துறையும் நமக்கு என்ன ஒரு சட்ட நிபந்தனை வைக்கிறார்களோ, இதைவிட மோசமாக மக்கமா நகரத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஏதோ ஒரு தீவிரவாத ஒரு செய்தியை கேட்பதை போல அவர் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய செய்தியை அரசலும் புரசலுமாக இருந்து வாங்கி கொண்டு மீண்டும் தன்னுடைய சகோதரனிடத்திலே அபூதர் அவர்களிடத்திலே செல்கிறார். இப்படி செய்தி சொல்லுகிறாரே என்று கேட்கின்ற பொழுது அபூதர் அவர்கள் தன்னுடைய செய்தியில முழுமை அடையாமல் திருப்தி அடையாமல் அங்கிருந்து அல்லாஹ்வுடைய ரசூலை சந்திப்பதற்காக வேண்டி வருகிறார். வருகின்ற பொழுது மக்கமா நகரம் ஒரு பெரிய நகரம். அங்கங்கே முக்கு சந்தையில இருந்து கொண்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். முகமது அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார், அந்த செய்தியை சில தோழர்கள் பின்பற்றுகிறார்களாமே, அவரை கண்டால், அவர்களை பார்த்தால், அந்த செய்தியை சொல்லக்கூடியவர்களை கண்டால் தெரிந்தால் கொலை செய்ய வேண்டும் என்கக்கூடிய செய்தியை கேட்கிறார். அபூதர் ரலியல்லாஹு தஆலா யாரிடத்திலும் கேட்காமல் தன்னுடைய பயணியாக வந்திருக்கக்கூடிய கொஞ்சம் பேரித்த பழத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு மக்கள் அந்த மக்கள் கௌபாவுடைய அந்த நிழலிலே கையை கட்டி அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். எதுக்காக வேண்டி? யாரிடத்திலும் நாம் செய்தியை தெரிந்து கொள்ளக்கூடாது, அதே சமயத்தில் அந்த செய்தி நம்மளுக்கு தானாகவே வந்து விழ வேண்டும் என்கக்கூடிய அடிப்படையில அமர்ந்து கொண்டு இருக்கிறார். இப்படி மக்கள் எல்லாம் மக்கமா நகரம் சிறிய நகரம், புதியாக ஒரு நபர் வந்து விட்டால் டக்குன்னு அடையாளம் கொண்டு வருவார்கள். மக்கள் எல்லாம் வருகிறார்கள், பார்த்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் அலி அவர்கள் அபூதர் கிபாரியை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு முதல் நாள் சென்று விடுகிறார்கள். இரண்டாவது நாள் கேட்கிறார்கள், தோழரே, நகரத்துக்கு புதிதாக இருக்கிறத நீங்கள் யார் என்று கேட்கிறார். யார் என்று கேட்கின்ற பொழுது நான் ஒரு ஆளை சந்திப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். சென்று விட்டு கேட்டுவிட்டு செல்கிறார். இரண்டாவது நாள் வருகிறார், அதே கேள்வியை கேட்கிறார். அபூதர் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக அழைத்து சென்று இரவு முழுவதும் விருந்தை கொடுத்து விட்டு மூன்றாவது நாள் அதே இடத்திலே வந்து அமர்ந்து விடுகிறார். மூன்றாவது நாளும் அலி அவர்கள் கேட்கின்ற பொழுது அபூதர் கிபாரி அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், தோழரே, நீங்கள் சந்திக்க வந்த அந்த தோழரை நீங்கள் இன்னும் சந்திக்கவில்லை என்று கேட்கிறார். அப்போ உடனே அபூதர் அவர்கள் சொல்லுகிறார், நான் எந்த தோழரை சந்திக்க வந்தேன் என்கக்கூடிய செய்தியை சொன்னால் நீங்கள் அவரை நீங்கள் வெளியே சொல்ல மாட்டீர்கள் என்கக்கூடிய ஒப்பந்தத்தோடு இரண்டு பேரும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை சந்திப்பதற்காக வேண்டி அர்கம் என்கக்கூடிய அந்த மாளிகைக்கு செல்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலை சந்திக்கிறார். அன்றைக்கு இருந்த வகை செய்தியை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கரங்களை பிடித்து தன்னுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த செய்தியை அந்த மக்களுக்கு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய செய்தி அல்ல. ஃபபிரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய செய்தி. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அடிமையிலிருந்து விடுவிப்பதற்காக வேண்டியும் மக்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகையால் இதோ நான் இப்பொழுதே மக்கமா நகரிலே இருந்து கொண்டு இந்த செய்தியை மக்களுக்கு பகிரங்கமாக அறிவிப்பேன் என்று சொல்லுகின்ற பொழுது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அபூதர் அவர்களே, இப்பொழுது நிலைமை சரியில்லை, இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தை சொல்லுகிறார், இல்லை யா ரசூலல்லாஹ், இந்த செய்தியை நான் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். செய்தியை சொல்லுகிறார், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே வாருங்கள் என்று சொல்லிவிட்டு, இதோ நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களே இந்த மறை மட்டை இந்த தகடு எல்லாம் அத்தனை பொய்யாக இருக்கிறது. நீங்கள் எதையெல்லாம் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் இறைவனால் தடுக்கப்பட்ட காரியமாக இருக்கிறது. நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்கக்கூடிய அந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது அந்த அபூதர் அவர்களை அடிக்கிறார்கள். அடிப்பது மட்டுமல்ல, மயக்கம் வருகின்ற அளவுக்கு அடித்து அங்கு நாசப்படுத்துகிறார்கள். பாருங்கள், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம், ஒரு மனிதனுடைய உரிமையை, பேச்சுரிமையை எதை பின்பற்ற வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்கக்கூடிய அந்த உரிமையை இந்த 20ஆம் நூற்றிலே எப்படி பறிக்கப்படுகிறதோ இதே பறிக்கக்கூடிய அந்த வேலையை அன்றைக்கும் நடந்தது. ஆனால் அன்றைக்கு நடக்கின்ற பொழுது அவர்களிடத்தில் இருந்த உறுதி என்ன தெரியுமா? எந்த கொள்கையை எதை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த கொள்கையை இந்த உலகத்தை சொல்வதற்காக வேண்டி ஒரு இலக்காக வைத்து, எந்த தன்னுடைய மனித உரிமை பறிக்கப்படுகிறதோ அந்த பறிக்கப்படுகின்ற அந்த உரிமையை ஒரு இலக்காக வைத்து இந்த உலகத்திலே சொல்வதற்காக வேண்டி புறப்பட்டார்கள். அப்படி புறப்படுகின்ற பொழுது அந்த மக்களிடத்தை சொல்லுகிறார்கள். சொல்லுகின்ற பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த கொள்கையின்பால் அணிவகுத்து வருவதை வரலாற்று முழுவதும் பார்க்கிறோம். வரலாறு முழுவதும் இன்றைக்கு பார்த்து கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலங்களிலே அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம், இந்த மார்க்கம் இந்த உலகத்திலே வெற்றி பெற்று அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் இந்த பூமியிலே நிலைபெற்று மனிதனுடைய அந்த உரிமைகளை, பறித்த உரிமைகளை கொடுக்கக்கூடியவர்களாக மாறினார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? உரிமை பறிக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறதா என்பதனை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாம் இன்றைக்கும் அதே நிலைமையில இருக்கிறோம். ஆனால் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். உறங்கிக் கொண்டிருக்கின்ற நாம் யார் உறங்க வேண்டுமோ அவர்கள் விழித்துக் கொண்டு இலக்கை வைத்து செயல்படுகிறார்கள். யார் இலக்கோடு இந்த மனித உரிமை பேணி பாதுகாக்க வேண்டுமோ உறங்கிக் கொண்டிருக்கிறோம். உறங்கிக் கொண்டிருக்கிறவரை தட்டி எழுப்பதற்காக வேண்டியும் இந்த சமுதாயத்தை தன்னுடைய மனித உரிமையை இந்த உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக வேண்டியும் எப்படியெல்லாம் நம்முடைய எதிரிகள் இந்த உலகத்திலே செயல்படுகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பார்ப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த சத்தியத்துடைய இந்த கொள்கையில இருந்து கொண்டு மனிதனுடைய உரிமைகள் பாதிக்கின்ற பொழுது மௌனிகளாக இருக்கிறோம். ஆனால் தன்னுடைய இலக்கை நோக்கி மனிதனுடைய பாதிக்கப்படக்கூடிய மனிதனுடைய உரிமையை பறிக்கக்கூடியவர்கள் இலக்கை நோக்கி பயணித்தார்கள். இன்றைக்கு உலகத்திலே வெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆம் சகோதரர்களே, 1924 நாக்பூர் என்கக்கூடிய ஒரு கட்டடத்திலே வைத்து சில பேர் ஆலோசனை செய்கிறார்கள். என்ன ஆலோசனை? நாம் வாழுகின்ற இந்த தேசத்திலே இஸ்லாம் என்கக்கூடிய இந்த மார்க்கம் இங்கு ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மார்க்கத்துக்காக இந்த மார்க்கம் இங்கு வெற்றி பெற்று விட்டால் மனிதனுடைய உரிமைகள் மட்டுமல்ல, மனிதனுடைய உரிமை கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய உரிமைகளும் பறிக்கப்படும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து நம்முடைய அகற்றப்படுவார்கள் என்கக்கூடிய சிந்தனையை நாக்பூரில் இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் 1924 இலக்காக வைத்து செயல்படுகிறார்கள். இதுவரை தன்னுடைய 100 ஆண்டு காலம் செயல் திட்டத்திலே செயல்படுகிறார்கள். அந்த 100 ஆண்டு காலம் செயல் திட்டம் என்ன? 100 ஆண்டு காலத்திலே இந்த நாட்டிலே, இந்த பிரதேசத்திலே நாம் வாழுகின்ற இந்த தேசம் முழுவதும் தன்னுடைய ஆதிக்கம், தன்னுடைய சனதானம் என்கக்கூடிய இந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்கக்கூடிய ஒரு 100 ஆண்டு காலம் செயல் திட்டத்தோடு இலக்காக மனிதனுடைய உரிமைகளை பறிப்பதற்காக வேண்டி செயல்பட்டார்கள். அந்த இலக்கு 100 ஆண்டு காலம். ஆனால் 2014 தன்னுடைய 100 ஆண்டுகளுக்கு முன்பாக 90 ஆண்டு காலத்திலேயே அவருடைய இலக்கை அடைந்து இன்றைக்கு இந்த நாட்டிலே எல்லா மட்டங்களிலும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே எல்லா சூழலிலும் இன்றைக்கு குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்துடைய உரிமைகளை பறிப்பதற்குரிய எல்லா இடங்களிலும் பதிந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உரிமை பறிக்கப்படுகின்ற பொழுது இலக்காக வைத்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கக்கூடிய இந்த தௌஹீதை இந்த உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக வேண்டி நாம் இலக்காக செயல்படக்கூடிய நேரத்தில் இருக்கின்ற நாம் இன்றைக்கு செயல்படுவதற்கு பதிலாக இந்த இலக்கை மறந்தவராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், நீங்கள் வெறுமன ஆள் அல்ல, இந்த உலகத்திலே வாழ்கின்ற முஸ்லிம்கள் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு வெறுமன ஆள் அல்ல. குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் துஅமினூன பில்லாஹ். நீங்கள் தான் இந்த உலகத்துக்கு ஆக சிறந்தவர்கள், இந்த செய்தியை சொல்ல சிறந்தவர்கள். எதெல்லாம் தெரியுமா? நீங்கள் கைர் உம்மத்தாக இருக்கிறீர்கள், சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். எங்கெல்லாம் மனித உரிமைகள் பாதிக்கப்படுகின்றதோ அந்த மனித உரிமைகள் எந்த மனிதனாக இருந்தாலும் அந்த இடத்துல பெற்றுக் கொடுக்கக்கூடிய, வாங்கி கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீர்கள். குறிப்பாக ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய இடத்திலே முஸ்லிம் சமுதாயம் என்கக்கூடிய நீங்கள் இருக்கிறீர்கள். தஅமரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்க வேண்டும், சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி சிறந்த பட்டத்தை வாங்கிக் கொண்டு இந்த இலக்கை மறந்தவராக நீங்கள் இருந்துவிட்டால் இந்த பூமியில் இருந்து உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தை எப்படி இந்த பூமியிலிருந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவோமோ அதே போல் உங்களையும் ஆக்குவதற்கு முன்னால் இந்த கொள்கையை, இந்த தௌஹீதை, இந்த ஏகத்துவத்தை அவர் 100 ஆண்டு காலம் நிர்ணயித்தார்கள். சுதந்திரம் 1947 கிடைத்த சுதந்திரம் நாம் இலக்கு வைக்க வேண்டும். 1947 கிடைத்த இந்த சுதந்திரம் 54 ஏகத்துவம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்கக்கூடிய ஏகத்துவத்தை முழக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக பாராளுமன்றமும் நாடாளுமன்றமும் எல்லா பக்கம் ஒழிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை இந்த உலகத்திலே ஒழிக்க செய்வதற்காக வேண்டி, மனிதனுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக வேண்டி இன்ன தீன இந்தல்லாஹ் இஸ்லாம், இந்த இஸ்லாத்தை வெற்றிகரமாக வெற்றி பெறுவதற்காக வேண்டும், உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக வேண்டும் நாம் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் ஜும்மாவுடைய சிந்தனையாக இருக்கிறது. எதை கேட்டோமோ அதை உள்வாங்கிக் கொண்டு இன்றையிலிருந்து இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை, உலகத்தில் இந்த ஏகத்துவத்தை சொல்லுவதற்காக வேண்டி நீங்கள் நான் உங்களுடைய குடும்பமும் என்னுடைய குடும்பமும் புறப்பட வேண்டும். புரட்சி கீதமாக அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களை, அல்லாஹ்வுடைய சொல்லை இந்த உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக வேண்டி யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இந்த வாழுகின்ற பொழுது முஸ்லீமாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக வாழ்க்கையாக அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் மாற்றித் தரக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தரட்டும் என்கக்கூடிய பிரார்த்தனை செய்வாராக. என்னுடைய துஆ உரை முடித்துக் கொள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும்.